வெற்றி வேட்பாளர் சகோதரி மருத்துவர் அபிநயா அவர்கள் உங்களிடம் உரையாற்றுவார்.
கல்யாண பூண்டி தானே? அக்கா இப்படி வந்துருங்க அக்கா. நீங்க ஆ, ஆ, ஆ. ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்க.
இங்கே நில்லுங்க, அதான் கரெக்ட்.
கல்யாண பூண்டியை சார்ந்த அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் உங்கள் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மருத்துவர் அபிநயா. கேட்கல, கேக்குதாமா நான் பேசுறது? ஒரு ரெண்டு நிமிஷம் நான் பேசுறத கேளுங்கம்மா. அம்மா, இங்க காசு கொடுத்து வந்து ஓட்டு கேட்கறதுக்காக உட்கார வச்சிருக்காங்க. நல்லது பண்ணவங்க ஏமா காசு கொடுத்து கேட்கணும்? என்ன நல்லது பண்ணுன்றத சொல்லி தானே கேட்கணும். இதுல இருந்தே புரிஞ்சுக்கோங்க, அவங்க செஞ்சது எதுவுமே இல்லைம்மா. நமக்கு ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தது தவிர, ஒரு இலவச பேருந்து விட்டது தவிர, நூறு நாள் ஏரி வேலைன்ற பேர்ல திரும்பவும் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்ததை தவிர எதுவுமே செய்யலம்மா இந்த ஆட்சி. ஒரு வாய்ப்பு தான் கொடுத்து பாருங்களேன். தன்மானத்தோடு நாங்க வாழ வைக்கிறோம். எத்தனை ஆண்டு காலம் தான் நம்ம பார்த்துட்டோம் இந்த இந்த ஆட்சிய. ஒரு பத்து வருஷம் பார்த்தா பரவாயில்ல, இருபது வருஷம், முப்பது வருஷம், ஐம்பது வருஷம், அறுபது வருஷம் பார்த்தாச்சுமா. இதே கட்சிகள் தான் ஆண்டுகிட்டு இருக்காங்க. ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை ஒரு புதுசான கட்சிக்கு, ஒரு புதிய கட்சிக்கு உங்களிடம் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து பாருங்களேன். உங்க வீட்டு பிள்ளையே ஒரு அதிகாரத்திற்கு வருதுன்னா நீங்க வேண்டான்னு சொல்லுவீங்களா? இல்ல உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் அப்படி பார்த்தா ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய். ஆனா நாங்க என்ன சொல்றோம், ஒரு நாளைக்கே நாங்க ஆயிரம் ரூபாய் தருவோங்க, ஒரு நாளைக்கே ரெண்டாயிரம் மூவாயிரம் சம்பாதிக்கலாம்னு சொன்னா நீங்க வேண்டான்னு சொல்லுவீங்களாமா? நம்மள இன்னமும் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க பாட்டி. இந்த சாலை எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, இருக்கா? சாக்கடை எல்லாம் ரோட்ல தானே போகுது. வீட்டுக்கு வீடு நல்ல குடிநீர் கிடைக்குதாமா? இதெல்லாம் செஞ்சு தர்றது தானே ஒரு ஆட்சியாளர்களுடைய கடமையா இருக்குது. அண்ணா, நீங்க குடுக்குற காசை வாங்கிட்டே அவங்க எங்களுக்கு தான் போட போறாங்க. ஒரு ஒரு கொடி குடுக்கறதால என்ன ஆயிட போகுது? வச்சுக்கோங்க, வச்சுக்கிட்டு நான் பேசுறத கேளுங்க. வச்சுக்கிட்டு நான் பேசுறத கேட்டுட்டு நல்லவங்கள தேர்ந்தெடுங்க. அவங்க அவ்வளவுதான். அக்கா, நீங்க வீட்டுல இருந்து இருந்தீங்கன்னா நான் வீடு வீடா வந்து ஓட்டு கேட்டிருப்பேன். சத்தியமா சொல்றேன், நான் இறங்கி வந்து கேக்குறதுக்காக தான் வரேன். பத்து நாளா அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா ரெண்டு நாளா என்ன ஆகுது பாத்தீங்கன்னா, இதே மாதிரி எல்லா ஊர்லயும் கூட்டி வச்சிடுறாங்க. ஒரு வார்டுல இருக்க எல்லாரையும் கூட்டி வச்சிடுறாங்க. அப்புறம் நாங்க என்ன பண்றது? அப்புறம் நாங்க என்ன பண்றது? ஆள் இருக்கிற இடத்துல தானக்கா வந்து ஓட்டு கேட்க முடியும். அதைத்தான் நாங்களும் பண்றோம். நீங்க கொடியை வச்சுக்கோங்க, கொடியை மட்டும் வச்சுக்கிட்டா பத்தாது, அவங்க கொடுக்குற காசையும் வாங்கி முடிஞ்சு வச்சுக்கிட்டு ஒரே ஒரு தடவை, இந்த தடவை நான் ஏமாத்துறவங்களுக்கு ஓட்டு போட மாட்டேன். அந்த ஆட்சியெல்லாம் நான் பார்த்து முடிச்சுட்டேன். ஏன் என் வயசுக்கு நான் வாழ்ந்தது போதும், இனிமே என் பேரம்பேத்திங்க வாழணும், அடுத்த தலைமுறை வாழணும், என்னுடைய பிள்ளைகள் வாழணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் மைக் சின்னம்.
அம்மா, நான் ஒரே ஒரு விஷயம் கேக்குறேம்மா. இங்க இருக்கிற என்னுடைய சித்தப்பா, பெரியப்பா, என்னுடைய அக்கா, தங்கைகள் கூட இருக்கிறீங்க. நான் ஒரு வார்த்தை கேக்குறேன். இந்த விழுப்புரத்திலேயே இந்த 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 விக்கிரவாண்டி தொகுதியிலேயே முழுக்க முழுக்க டாஸ்மார்க் அத்தனையும் நான் மூடி காட்டுறேன். நீங்க என் கூட நிப்பீங்களா மாட்டீங்களா? நீங்க ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் அப்படின்னா ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் அந்த பக்கம் நிக்க போறீங்களா? இல்லாட்டி பூரண மதுவிலக்கு நான் கொண்டு வர விக்கிரவாண்டியில தமிழ்நாட்டுல இருக்க எல்லா தொகுதியும் நம்மளை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு நான் மாத்தி காட்டுறேமா. இது சத்தியம். இந்த சாலைகள்லாம் நான் சரி பண்ணி தரேன். இந்த சாக்கடையெல்லாம் இப்படி ஈமிக்கிற மாதிரி கொசு உருவாகிற மாதிரி வைக்க மாட்டேன். எல்லாத்தையும் மூடி காட்டுறேன். வீட்டுக்கு வீடு கேமரா வைப்பேன் கண்காணிக்கிற மாதிரி. இந்த ஆடு திருடுறது, கோழி திருடுறது, இந்த சங்கிலி அறுத்துட்டு போறது இதெல்லாம் நடக்காது. வீட்டுக்கு வீடு நல்ல குடிநீர் வசதி செஞ்சு தரேன். விவசாயத்துக்கு நீர்ப்பாசன வசதி எல்லாம் செஞ்சு தரேமா. அணைகள்லாம் கட்டுவோம், ஏரியெல்லாம் தூர்வாரி தண்ணியை தேக்கி வைப்போம். இந்த பிள்ளைங்கெல்லாம் விளையாடுறதுக்கு விளையாட்டு மைதானங்கள்லாம் அமைத்து தருவோம். இந்த சுகாதார நிலையம், ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கு இல்லையா, அதுல இருபத்தி நாலு மணி நேரமும் டாக்டர் உட்கார்ற மாதிரி நாங்க மாத்தி தரோம். ஏமா இவ்வளவு விஷயம் பண்ணி தரோம்னு சொல்றோம், அப்புறம் இன்னமும் என்னமா யோசிக்கிறீங்க? ஒரு வாய்ப்பை தான் கொடுத்தா என்ன? காசு கொடுக்கறவங்க நல்லது செய்ய மாட்டாங்க. காசு கொடுக்கறவங்க நல்லது செய்ய மாட்டாங்க. அப்படி நல்லது செஞ்சிருந்தா அந்த காசே கொடுத்துருக்க மாட்டாங்க. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கோங்க, நான் எதுவுமே செய்யல, உன்கிட்ட சொன்னதெல்லாம் நான் செய்யல, அதை எதிர்த்து நீ கேள்வி கேட்டுற கூடாது அப்படின்றதுக்காகத்தான் அந்த காசு. அந்த காசு என்ன தெரியுமா, நமக்கு கொடுக்கற லஞ்சம். நம்மகிட்ட யாராவது லஞ்சம் கேட்டா நமக்கு எவ்வளவு கோபம் வருது. ஆனா நம்ம கையில என்ன பண்றாங்க, ஆயிரத்தையும் ஐநூறையும் கொடுத்து லஞ்சம் கொடுத்து வச்சிடுறாங்க. நீ வாயை திறக்க கூடாது, நான் செய்ய நான் வந்து கொள்ளடிச்சாலும் சரி, கோடி கணக்குல சொத்து சேர்த்து வச்சு நான் என் பிள்ளைங்களுக்கு என்ன வேணாலும் சேகரிச்சு வச்சுக்கிட்டே போவேன், என் வாரிசு மட்டும்தான் வளரணும், இப்படிலாம் பண்றதை பார்த்து நீ கேள்வி கேட்க கூடாதுன்றதுக்காகத்தான் இந்த காசு. சரி, பத்தாம் தேதிக்கு அப்புறம் சாயங்காலம் அஞ்சு அஞ்சு மணிக்கு மேல நீங்க போய் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுப்பா, என் வீட்டு பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு காசு கொடுத்தா அதே ஆட்களை பார்த்து கேளுங்கம்மா பாப்போம், கொடுப்பாங்களா? அந்த நூ ஏதோ உதவி தொகைன்னு வருது, அதுவே வீட்டுக்கு வீடு வர வரமாட்டேங்குது. இன்னொன்னு சொல்லுவாங்க, எங்களுக்கு ஓட்டு போட்டா நூறு நாள் வேலை கிடைக்காது, காசு கிடைக்காது, அந்த மாசம் ஆயிரம் ரூபாய் கிடைக்காதுன்னு சொல்றாங்க. தைரியமா இருங்கம்மா, அதெல்லாம் அரசாங்கத்தோட திட்டம். என்னோட முதல் வேலையை அந்த ஆயிரம் ரூபாவை தூக்கி போட்டுட்டு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் உங்களை சம்பாதிக்க வைக்கிறது தான். அது வேற விஷயம்.
அது வேற விஷயம். ஆனாலும் என்ன சொல்றேன், அந்த விஷயத்தை செயல்படுத்துற வரைக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் வர்றது எந்த வித காரணம் கொண்டு தடைபடாது. உங்களை வந்து மிரட்டுறதுக்காக ஏமாற்றுறதுக்காக தான் அதை சொல்றாங்க. ஏய் நீ அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டா ஆயிரம் ரூபாய் கிடைக்காது, இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டா நூறு நாள் வேலையில சேர்த்துக்க மாட்டேன்றதெல்லாம் சும்மாமா, அதெல்லாம் நம்பாதீங்க. இங்க யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க, பரவாயில்ல இந்த வீதிக்கு வீதி டாஸ்மார்க் இருந்தா பரவாயில்ல, நான் பாட்டு என் வேலையை பாக்குறேன்னு எந்த பெண்களாவது சொல்லுங்க பாப்போம். எல்லார் மனசுலயும் இருக்குது, இந்த ஊர்ல டாஸ்மார்க் ஒழிஞ்சிராதா, இந்த கிராமத்துல டாஸ்மார்க் ஒழிஞ்சிராதான்ற மனசு இருக்குல்ல. அப்ப ஒரு பெண்களுக்கு வாய்ப்பு தாங்க. இருபது வேட்பாளர்களுக்கு மேல நிக்கிறாங்க, ஆனா ஒரே ஒரு பெண் பிள்ளை நான் தான் நிக்கிறேன். டாக்டருக்கு படிச்சிருக்கேன், ரெண்டு டிகிரி முடிச்சிட்டு வந்து டாக்டருக்கு படிச்சுட்டு அதுக்கு மேல படிப்பை படிச்சுட்டு உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன்னா கொள்ளடிக்கிறதுக்காகவாமா வந்து நிக்கிறோம்? என்னுடைய சந்ததியினருக்கு என்னுடைய அடுத்த தலைமுறைக்கு சொத்து சேர்க்கறதுக்காக வந்து நிக்கிறோம் சொல்லுங்க. என்னுடைய குரலே இது கிடையாதுமா. பத்து நாளா இது போல கூட்டத்துல பேசி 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 எடுத்து சொல்லி இந்த மாதிரி மாறி போய் நிக்கிறோம். இதுக்கு மேலேயும் எங்களை வந்து வருத்த வை வருத்த வைக்காதீங்க. ஒரு வாய்ப்பு தான் கொடுத்து பாருங்களேன். நான் தான் சொல்றேன் இல்லம்மா, இந்த இடைத்தேர்தல் தான் இது, ஒரே ஒரு எம்எல்ஏவை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல் தான். இதனால திரும்பவும் ஆட்சி மாற்றம்லாம் வரப்போறது இல்ல. தமிழ்நாட்டிலேயே விக்கிரவாண்டிக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த ஒரு தேர்தலை நீங்க ஒரு நல்லவங்களை தேர்ந்தெடுத்து பாருங்களேன், இந்த தமிழ்நாடே நம்ம தொகுதியை திரும்பி பார்க்கும். அடடா இப்படிப்பட்ட ஒரு தகுதி தமிழ்நாட்டுலதான் இருக்கான்றத பார்க்கும். வெறும் இலவச பேருந்தை பார்க்காதீங்க. அந்த இலவச பேருந்துல போயிட்டு ஸ்கூல்ல இறங்குனாங்கன்னா அரசு பள்ளி எப்படி இருக்கு, தரமா இல்லையே. அப்ப நான் அஞ்சு ரூபா கொடுத்து வந்திருந்தா அந்த அரசு பள்ளியை நல்லா மாத்திருந்தா இலவச பேருன்றதெல்லாம் ஏமாற்றம். ஒரு வாய்ப்பு கொடுத்து காட்டுங்க. சரியான சமமான கல்வி இலவச இலவசமா தரோம், தூய குடிநீரை இலவசமா தரோம், சாலை வசதி இலவசமா தரோம், எரிக்க மின்சாரத்தை இலவசமா தரோம். இதெல்லாம் கனவுகளா இருக்குமா எங்களுக்கு? இந்த கனவாவே இருக்க வச்சிடாதீங்க எங்களை. ஒரு வாய்ப்பு கொடுத்து உங்க பிள்ளைக்கு யார் யாரையோ நம்புறீங்க. இந்த அருக்கு கொசப்பாளையத்துல இருந்து தான் நான் வரேன், அன்னியூர் பக்கத்துல இருக்க கொசப்பாளையம் தான் நானும். ஒரு வாய்ப்பு தான் கொடுங்களேன் உங்க வீட்டு பிள்ளைக்கு. மத்தவங்களுக்கே ஓட்டு போடுறீங்க, எப்ப நீங்க பெத்தவங்களுக்கு ஓட்டு போட போறீங்க? அந்த பிள்ளைக்காக ஓட்டு போடுங்கம்மா. ஒரே ஒரு விஷயம் கடைசியா சொல்றேன், இது வரைக்கும் நம்ம யார் யார் சொல்லியோ ஓட்டு போட்டிருப்போம், எது எதுக்காகவோ ஓட்டு போட்டிருப்போம், காசு வாங்கிக்கிட்டு ஓட்டு போட்டிருப்போம், உங்க கணவர்கள்லாம் சொன்னாங்கன்னு ஓட்டு போட்டிருப்போம். ஆனா இந்த ஒரே ஒரு முறை, இந்த ஒரே ஒரு முறை உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறைக்காக ஓட்டு போடுங்க. அந்த சின்ன சின்ன பசங்களுடைய எதிர்காலத்துக்காக ஓட்டு போடுங்க. உங்களுடைய கை குழந்தை, தவழற குழந்தை, அடுத்த தலைமுறைக்காக ஒரு ஓட்டு போடுங்கம்மா.
ஒரு வாய்ப்பு கொடுங்க. நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் மைக்கு சின்னம். நான் பேசிக்கிட்டு இருக்கேன் பாத்தீங்களா, அதே சின்னம் தாம்மா, இதே சின்னம் தான். ரெண்டாவது இடத்துல இருக்கும் வாக்கு பெட்டியில, முதல் பெட்டியில ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய சின்னம் தான் மைக் சின்னம். நான் கொடுத்திருக்க துண்டறிக்கையெல்லாம் முடிஞ்சா சீக்கிரம் படிச்சுக்கோங்க, இல்லாட்டி முடிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நாங்க போனதுக்கு அப்புறம் அதெல்லாம் புடுங்கி கிழிச்சு போட்டுருவாங்கம்மா. நான் என்னென்ன பண்ண போறேன்றத தெளிவா அழகா அதுக்கு பின்னாடி கொடுத்துருக்கேன். முடிஞ்சா ரெண்டு நிமிஷம் செலவு பண்ணி படிச்சு பாருங்க. ஆயிரம் ரூபாய் ஒரு பக்கம். இந்த திட்டத்தெல்லாம் நான் கொண்டு வந்தேன்னா அதுக்கு கோடி கொடுத்தாலும் அது அதோட மதிப்பு தகாதுமா. ஆயிரம் ரூபாய் வேணுமா, ஒரு கோடி நலத்திட்டம் வேணுமான்னு நீங்க பாருங்க. ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. இத்தனை தடவையா எங்களை கைவிட்டுட்டீங்க, இந்த ஒரு முறை நீங்க எங்களை கைவிட மாட்டீங்கன்ற நம்பிக்கையோட விடைபெறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
வீட்டுல மக்கள் இல்லாம கோயில் வாசலில் ரோட்ல இருந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமான மைக் சின்னத்திலே உங்கள் வாக்குகளை கேட்டு நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் சீமான் அவர்களின் அன்பு தங்கை, நமது அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா அவர்கள் உங்களிடையே வாக்கு சேகரிக்க வந்திருக்காங்க. மக்களை புரிஞ்சுக்குங்க. முதல் முறை இந்த நிக்கிறாங்க பாருங்க, துண்டு போட்டாக்கா, அவங்க தான் வேட்பாளர் டாக்டர். ஒரே ஒரு ரெண்டு நிமிஷம் வேட்பாளர் எப்படி பேசுறாங்கன்னு பாருங்க. உங்க நிக்கிறதுலயே பேசக்கூடிய வேட்பாளர் இந்த தங்கச்சி தான். அந்த பிள்ளை பேசுறது நீங்க கேட்டு பாருங்க. உங்க அக்கா தங்கச்சி பேசுற மாதிரியே உங்க பெத்த பிள்ளை பேசுற மாதிரியே இருக்கும். ஓட்டு உங்க ஓட்டு தான். நீங்க யாருக்கு வேணாலும் முடிவு எடுக்கலாம், யாருக்கு வேணாலும் போடலாம். யாரும் யாருக்கும் போடக்கூடாது, போடுன்னு சொல்ல முடியாது. பாப்பா பேசுறதை கேட்டுட்டு நீங்க முடிவு செய்யுங்க. அப்ப இங்க வாங்க, நம்ம பிள்ளைங்க இங்கிட்டு வாங்க, நம்ம பிள்ளைங்க இங்கிட்டு வாங்க.
வேண்டாம்.
இதெல்லாம் வாங்கி சொல்லக்கூடாது, தப்பு செய்யக்கூடாது. விடுங்க, சரி விடுங்க. அதெல்லாம் செய்யக்கூடாதுல்ல, செய்யக்கூடாதுல்ல. செய்ய அண்ணா, உங்க வயசு என்ன? உங்க வயசு என்ன? உங்க வயசு என்ன? எத்தனை அரசியல் பாத்துருக்கீங்க? அனுமதி இல்லாம பண்ணலாமா? அப்படி மக்களை கூட்டலாமா? அப்படி கிடையாது சார். அப்படிலாம் சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது. விடு விடு, அப்படிலாம் செய்யக்கூடாது. மீட்டிங் அனுமதி காட்டுனா இதான் பொய் பொய்யா பேசக்கூடாது. எங்களை பேச அக்கா பேச, அக்கா பேசுறோம், அக்கா பேசுறோம், வல்டுங்க பேசுறோம், வல்டுங்க பேசுறோம். நம்ம எல்லாம்
நான் என் மக்கள்கிட்ட பேசிட்டு போயிடுறேன். ரெண்டே ரெண்டு நிமிஷம் அமைதியா இருங்க. நாங்க எதுவுமே பண்ணல. நான் ஏன் இப்படி பண்றீங்க? வீட்டுல உட்கார வச்சிருந்தா நாங்க வீடு வீடா போய் ஓட்டு கேட்டிருப்போம். நீங்க எல்லாரும் ரோட்ல உட்கார வச்சிருக்கீங்களே. என்னுடைய அம்மா சித்தியும் சித்தப்பாவையும் என் பெருமாட்ட பேசிட்டு போயிடுறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் அமைதியா இருங்க.
அம்மா ஒரே ஒரு நிமிஷம் இந்த புள்ள பேசுறத கேளு. அட அமைதியா இருங்கப்பா, அவங்களே அமைதியா இல்ல, நீங்க வேற கொஞ்சம் கம்மன் இருங்க.
கையெல்லாம் தட்டாதீங்க, கை தட்டாதீங்க, கை தட்டாதீங்க, கை தட்டாதீங்க, கை தட்டாதீங்க.
அம்மா இவங்க மிஞ்சி போனா என்ன சொல்லிருப்பாங்க நான் சொல்லவா?
முதலமைச்சரின் காலை உணவு திட்டம்னு சிறப்பான திட்டம் ஒன்று போயிட்டு இருக்குது.
எனக்கு காதும் கேட்கல எதுவும் இல்ல.
ஏன்னா நம்ம ஏழை அடித்தட்டு மக்களுக்காக பண்ணது,
இவங்க என்ன சொல்லி உங்ககிட்ட ஓட்டு கேட்பாங்க நான் சொல்லவா?
புரியுதுங்களா சார்?
இலவசமா பேருந்து விட்டோம்ல, ஓசியில பஸ் விட்டோம்ல, ஓட்டு போடு.
சார் அனுப்புங்க சார். ஏன் சார் நாங்க பேசுறோம் சார், அவங்க ஏன் சார் பார்த்துட்டு இருக்கீங்க?
ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம்ல, ஓட்டு போடு.
என்னங்க புரியல
ஏரி வேலைன்னு சொல்லிட்டு மாசம் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வாங்குறல்ல, ஓட்டு போடு.
சார்?
இதுதானே இததானே சொன்னாங்க.
எதுங்க
அதுவும் இல்லாம இப்போ ஒரு டீயை கொடுப்பாங்க, ஒரு நாளைக்கு இருநூறு முந்நூறுன்னு கொடுப்பாங்க. தேர்தல் நெருங்கும் போது ஒரு நாளைக்கு ஆயிரம் ரெண்டாயிரம்னு கொடுப்பாங்க. இதை தவிர வேற எதுவுமே இல்லம்மா, இவங்க கிட்ட எதுவுமே இல்லை. ஆனா நான் வந்து வந்தேன்னா நம்ம தொகுதியோட எம்எல்ஏவா நான் வந்தேன்னா என்னென்ன பண்றேன்னு சொல்லவா? ஒரு நிமிஷம் கேளுங்க. இப்ப ஒரு ஒரு மாசத்துக்கு ஆயிரம்னா ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் கணக்கு வருதா? முப்பது ரூபாய் ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் கொடுத்துட்டு இவ்வளவு பெருமை பேசிக்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்? இந்த ஊர்ல என்ன விளையுது, இந்த ஊரு பக்கத்துல என்னென்ன விவசாயம் எல்லாம் செழிப்பா இருக்குதுன்றத பார்த்து அதுக்கான தொழிற்சாலையை வச்சுருவேன். இப்ப ஆடு மாடு வளர்த்தல் இங்க நல்லா இருக்குன்னா அத அதை சார்ந்த தொழிற்சாலை வச்சு அதை மதிப்பு கூட்டு பண்ற மாதிரி ஒரு தொழிற்சாலை வச்சிருவேன். பாலுல இருந்து தயிர், வெண்ணெய், மோர், வெண்ணெய் எல்லாத்தையும் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை வச்சுக்கிட்டு என்னுடைய சொந்தங்களுக்கு அதுல வேலை வாய்ப்பு கொடுத்துருவேன். அப்படி பார்த்தா அங்க போயிட்டு வேலை செஞ்சுட்டு தன்மானத்தோட சுயமரியாதையோட ஒரு நாளைக்கே ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாமா? ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் எங்க இருக்கு, ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் எங்க இருக்கு? இது முடிஞ்சுதா? அடுத்து இலவச பேருந்துன்னு சொல்றாங்க. சரி, பேருந்துல மட்டும் இலவசமா அனுப்புறாங்களே, நம்ம எங்க போய் இறங்குறோம்? ஆஸ்பத்திரிக்கு போய் இறங்குறோம். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, கவர்மெண்ட் ஸ்கூலு, இது போல பள்ளியில மருத்துவ மருத்துவமனையெல்லாம் போய் இறங்குறோம்னா அது தரமா இருக்கா? முத நம்ம இங்க பஸ்ல ஓசியில போயிட்டு அங்க போய் லஞ்சம் கொடுக்கற வேண்டிய நிலைமை தானே வருது. அப்பனா அதை இலவசமா கொடுத்துட்டு பஸ்ஸுக்கு ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் காசு கொடுத்தோம்னா அது எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்க பிள்ளைகளுக்கு தரமான கல்வி இலவசமா தருவேன்.
ஏன் சார், ஒரு பாதுகாப்பு பண்ணி பிரச்சனை இல்லாத கொண்டு போவீங்களா, பிரச்சனை உண்டாக்குவீங்களா?
உங்க வீட்டு பிள்ளை படிக்கிற பள்ளிக்கூடமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வீட்டு பள்ளி பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடமும் அதே மாதிரி தான் இருக்கும்.
போலீஸ்காரர் என்ன வேலை? பாதுகாப்பு பண்ணி பிரச்சனை இல்லாத போவீங்களா? என்ன செய்வீங்க? அப்புறம் என்ன எல்லாம் விட்டு முட்டை விட்டு வேடிக்கை பாக்குறீங்களா?
இன்னும் ஒரே ஒரு உறுதி தரமா, ஒரே ஒரு உறுதி.
அப்புறம் என்ன பின்ன அனுப்புங்க
இந்த விக்கிரவாண்டி தொகுதியில முழுக்க முழுக்க அனைத்து டாஸ்மாக் கடையும் நான் மூடி காட்டுறேம்மா.
சார்.
இது சத்தியம்.
மீட்டிங் நீங்க அங்க போய் போடுங்க சார், நாங்க ஒண்ணும் கேட்கல.
இந்த பெண் பிள்ளை மேல இந்த பெண் பிள்ளை மேல நம்பிக்கை வச்சு எனக்கு ஒரு வாக்கு செலுத்துங்க. ஒரே ஒரு டாஸ்மாக் நீங்க எந்த சந்து போய் கேட்டாலும் பார்த்தாலும் கிடைக்காது. நீங்க வேணா பாருங்க, நான் கையெழுத்து போட்டு தரேன். ஒரு எம்எல்ஏவால தன் தொகுதி சார்ந்த இடத்துல டாஸ்மார்க் இல்லாம பண்ணக்கூடிய உரிமை இருக்கு, தகுதி இருக்கு. ஆனா பண்றது இல்ல. ஆனா இந்த பெண் பிள்ளைய நம்புனீங்கன்னா நான் முழுக்க முழுக்க டாஸ்மாக மூடி காட்டுறேன். இங்க கள்ளக்குறிச்சியில நடந்தது தெரியும் இல்லையாமா? அறுபது பேரோட தாலி அறுத்திருக்காங்க, அறுபது பேர் விஷச்சாராயம் குடிச்சிட்டு இறந்துருக்காங்க. அந்த நிலைமை நம்ம வீட்டுக்கு வராதாமா? அந்த கை குழந்தை பாருங்க, அதெல்லாம் வளர்ந்து படிக்கணுமா குடிக்கணுமான்னு சிந்திச்சு பாருங்கம்மா. நம்ம இதே மாதிரி எத்தனை காலத்துக்கு தாம்மா அந்த காசு கொடுக்கறவங்களே நம்பி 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 ஓட்டு போட்டு போட்டு வீணாக போறோம்.
நீங்க மீட்டிங் நடத்துறதே உங்களுக்கு பர்மிஷன் கிடையாது. உங்களுக்கு இங்க எங்க கூட்டம் போடுறது உங்களுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தா?
இந்த சாலைகள்லாம் உள்ள இருக்க சாலைகள்லாம் எப்படிமா இருக்கு? சாக்கடை போதுமா சாலையில? ஒரு மாற்றத்திற்காக வழி கொடுங்க.
தேர்தல் அதிகாரியை கூப்பிட்டு பேசுங்க. தேர்தல் அதிகாரியை கூப்பிட்டு பேசுங்க.
நம்ம பார்த்தாச்சு, இவங்க எல்லாம் எப்படிப்பட்ட ஆட்சி கொடுத்தாங்கன்றத பார்த்தாச்சு.
தேர்தல் அதிகாரியை கூப்பிட்டு போலீஸ் எப்படி தேர்தல் அதிகாரியை கூப்பிட்டு பேசுங்க.
ஒரு ஒரே ஒரு முறை உங்க வீட்டுக்குள்ள எப்படி ஆட்சியில
தேர்தல் அதிகாரி கூப்பிட்டு தேர்தல் அதிகாரி கொடுத்தா பர்மிஷன் காட்டுங்க. தேர்தல் அதிகாரி உங்களுக்கு கொடுத்தா பர்மிஷன் கொடு.
ஆட்சியில
நீங்க மீட்டிங் போட நாங்க தான் சொல்றோம். நாங்க தான் பர்மிஷன் வாங்கியிருக்கோம். நாங்க தான் பர்மிஷன் வாங்கியிருக்கோம்.
அம்மா நான் என்ன சொல்றேன், நாம கூட்டி வச்ச கூட்டம் பேசக்கூடாதுன்றாங்க. நாம கூட்டின கூட்டமா அந்த மாதிரி முத கூட்டமே கூட்டக்கூடாதுமா. அவங்க அவங்க வீட்டுல ஆட்களை விட்டீங்கன்னா அந்தந்த கட்சி வந்து ஓட்டு கேட்கும். உங்களுக்கு யார பிடிக்குதோ நீங்க அவங்களுக்கு ஓட்டு போடணும். இதுதானம்மா நியாயம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இப்ப நம்மளையே மிரட்டிக்கிட்டு இருக்காங்க.
நம்மளால பேச நம்மளால பேச நம்மளால பேசாதீங்க, நம்மளால பேச.
ஏன்னா இப்போ உங்களுக்கு என் மேல நம்பிக்கை வருது இல்ல, என் மேல நம்பிக்கை வருது இல்ல, இது வந்துடக்கூடாது.
பாப்பா பேசிட்டு, பாப்பா பேசு, பாப்பா பேசு,
இந்த மாதிரி நீங்க மனசு மாறிடக்கூடாது, நீங்க தெளிஞ்சிடக்கூடாது.
பேசிட்டு இருக்க.
எனக்கு நீ அடிமையாவே இருக்கணும், அந்த ஆயிரம் ரூபாய்க்கு மட்டுமே நீ அடிமையா இருக்கணும்ன்றதுதான் இவங்களோட மனக்குமுறல். இப்ப அம்மா தன்மானத்தோட வாழ வைக்கிற சத்தியமாமா இந்த மொத்த தமிழ்நாடுமே நம்ம விக்கிரவாண்டி தொகுதியை பார்த்து பொறாமப்படும். அந்த அளவுக்கு நான் மாத்தி காட்டுறேன்.
அன்பான உறவுகளே, மறந்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள். உங்களுடைய சின்னம் மைக்கு, மைக்கு, நேர் மைக்கு, நல்ல தலை மைக்கு. நீங்கள் வாக்களியுங்கள். நமது சின்னம் மைக் சின்னம், நமது சின்னம் மைக் சின்னம். மறக்காதீங்க, மறக்காதீங்க. ஊழலற்ற ஆட்சி நாம் தமிழர் கட்சி.
அம்மா அம்மா கையை காட்டிடாதீங்கம்மா. ஆயிரம் ரூபாய்க்கு விலை போயிடாதீங்கம்மா. ஆயிரம் ரூபாய்க்கு விலை போயிட்டீங்கன்னா நம்ம வாழ்க்கை இப்படியே தாம்மா இருக்கும். இப்படி கையை காட்டி காட்டி தாம்மா ஏமாத்திட்டாங்க. ஒரு தடவை மாத்தி போடுங்கம்மா, மைக்கு சின்னத்துல போடுங்கம்மா. இவங்க பண்ற அராஜகத்தெல்லாம் பாக்குறீங்கல்ல, அப்படி இருந்தா எப்படி உங்களுக்கு மனசு வருது? சரி பாட்டி, சரி சரி, காசு கிடைக்காதுன்னு கையை தூக்குறீங்க, ஒத்துக்கிறேன். அந்த காசை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு முறை மைக்ல போடுங்கம்மா. என்னை பார்த்து சிரிக்கிறாருமா, ஒரு தடவை மைக்ல போடுங்க, சரிங்களா? எந்த நோட்டீஸா இருந்தாலும் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு தடவை அந்த காசெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு நல்லவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. மைக்கு சின்னத்துல ஓட்டு போடுங்க.
ஆமா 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 ஆமா. நான் ஃபாரின்ல இருந்து பணம் வர வச்சு நீ செலவு பண்ணுவ. நீ நீ அப்புறம் என்ன எல்லாம் காசு கொடுக்காம சும்மா வருதா? ஏ சும்மா செலவு பண்ற, ஏய் சும்மா செலவு பண்ற, ஏய் சும்மா செலவு பண்ற.
கூட்டத்துல இருந்தே ஒரு பாட்டி அம்மா சொல்லிருச்சு, நாங்க காசுக்காகத்தாம்மா இங்க உட்காந்துருக்கோம்.
என்ன என்ன சும்மா காசு இல்லாம செலவு பண்றா? காசு இல்லாம செலவு பண்ற. அப்புறம் என்ன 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 காசு கொடு, காசு கொடுத்தா சும்மா வருதா?
காசு கொடுத்து ஏம்மா ஓட்டு வாங்குறீங்க? காசு கொடுத்து ஏம்மா ஓட்டு? ஏன் அக்காங்களை ஏன் ஏமாத்திருக்கீங்க?
அண்ணா அண்ணா இங்க பாருங்க, இங்க இருங்க. இப்ப கிளம்புறோம், இப்ப கிளம்புறோம். இங்க பாருங்க, இது ஜனநாயகத்துக்கு புறம்பா அனுமதி பெறாம அடக்கி வச்ச கூட்டம். இனி நாளைக்கு இப்படி திமுக எந்த வார்டுல கூட்டம் வச்சாலும் தேர்தல் நடக்காது. கண்டிப்பா தேர்தல் ஆணையத்துக்கு பதில் சொல்லும் போது இந்த ரூல்ஸ் பேசுறவங்க யாரெல்லாம் இருக்கான் பாருங்க, அவன் வந்து பேசுறேன்.
எத்தனை இடத்துல எத்தனை இடத்துல மடக்குவீங்க? எத்தனை இடத்துல?
கோயில் வாசல கூட்டி வைக்கிறதுக்கு, பொதுமக்களை கோயில் வாசல கூட்டி வைக்கிறதுக்கு உனக்கு தேர்தல் ஆணையம் அனுமதி கொடுத்துச்சா? தேர்தல் ஆணையத்துக்கு அனுமதி வாங்கிட்டு வந்தியா? உன் வயசு ஐம்பது வயசுக்கு அரசியல் பண்ணுவீங்களா? என்ன அரசியல் பண்ணுவீங்க? தேர்தல் ஆணையத்துக்கு அனுமதி வாங்கினியா? தேர்தல் ஆணையத்துக்கு அனுமதி வாங்கினியா? நீ மக்களை கூட்டி வைக்கலாமா? ஒரு ஒரு வேட்பாளர் வந்து நிக்கிறாங்க, நீ போன் சொல்லுவியா? ஒரு வேட்பாளர் நீ போன் சொல்லுவியா? தேர்தல் ஆணையத்தை அனுமதி நீ தேர்தல் ஆணையத்தை அனுமதி வாங்கி கூட்டம் எடுத்து, தேர்தல் ஆணையத்தை அனுமதி வாங்கி கூட்டம் எடுத்து, ஒரு வேட்பாளர் எப்படி போன் சொல்லுவ? ஒரு வேட்பாளர் வந்து எப்படி போன் சொல்லுவ? நீ பாட்டு நீ பேச. இன்னைக்கு இங்கதான் நிப்போம், இரவு பத்து மணி வரைக்கும் இங்கதான் இருப்போம். நீ நானும் பாத்துடலாம். ஒரு பத்து மணி வரைக்கும் இங்கதான் இருப்போம். இங்க யார் இருக்கா? நீ என்ன பொறுப்பாளர்? இவன் என்ன பொறுப்பாளர்? அவன் என்ன பொறுப்பாளர்? அவன் என்ன பொறுப்பாளர்? அவர் என்ன பொறுப்பாளர்? நீ என்ன பொறுப்பாளர்? நீ என்ன பொறுப்பாளர்? நீ என்ன நீ என்ன பொறுப்பாளர்? என்ன பொறுப்பாளர்? என்ன பொறுப்பாளர்? என்ன பொறுப்பாளர்? என்ன பொறுப்பாளர்? என்ன பொறுப்பாளர்? ஐம்பது வருஷம் அரசியல் பண்றோம், அரசியல் நாகரிகம் தெரியல. ஒரு வயசுக்கு எப்படி அரசியல் பண்ணா தெரியுதா? ஒரு டீக்கோ வடைக்கோ மக்களை கூட்டி பிச்சைக்கார மாதிரி நிப்பாட்டிட்டு நீ எல்லாம் அரசியல் பேசுறாங்க.
உன் வயசுக்கு திமுக. நீங்க ஆம்பளை, நீங்க ஆம்பளை, நல்லா பண்ணிக்கோ. மக்கள் ஓட்டு போடுறாங்க. நீங்க நல்லவனா உனக்கு ஓட்டு போடுவா, நான் நல்லவனா எனக்கு ஓட்டு போடுவா. ஆம்பளை அமைதியா நில்லு, நீ பேச நானும் பேசுவோம். எவனுக்கு ஓட்டு வந்து பாப்போமா? ஒரு பெண் அது போல பேசுறதுக்கு வழியில அணுங்க அனுமதி வாங்கின வண்டி, அனுமதி வாங்கின ஒளிபெருக்கி, தேர்தல தேர்தல் அனுமதிச்ச வேட்பாளர். இந்த கொடி கட்டுறதுக்கு, இந்த கொடியை பறக்க விட எதுக்குமே அனுமதி கிடையாது. ஐம்பது வருஷம் அரசியல் பண்ணி அரசியல் நாகரிகம், அரசியல் அனுமதி தெரியாது. நீங்களா எதுக்கு தேர்தல் சந்திக்கிறீங்க? எதுக்கு தேர்தலை சந்திக்கிறீங்கன்னு கேக்குறேன். நேர்மையா மக்களை செஞ்சு ஓட்டு கேட்கறது. உங்க எம்எல்ஏ தானே செத்து போயிட்டாரு, உங்க கட்சி எம்எல்ஏ தானே செத்து போயிட்டாரு. யோக்கிய எம்எல்ஏனா மக்கள் உனக்கு ஓட்டு போடுறான், செத்த எம்எல்ஏ யோக்கியனா மக்கள் உனக்கு ஓட்டு போடுறான்.
அமைதியா போங்க அண்ணா, அமைதியா போங்க அண்ணா. அப்புறம் நமக்கும் அவங்களுக்கும் என்னன்னா வித்தியாசம்? அமைதியா போங்க அண்ணா, அமைதியா போங்க. மக்களுக்கு தெரியும், அவங்க பார்த்துட்டு தானே இருக்காங்க இங்க நடக்கிறதெல்லாம். என்ன பேசக்கூடாது அண்ணா. தைரியம் இல்லாம ரோட்ல நின்னு கத்துறவங்க கிட்ட நீ கத்தி உன்னோட தன்மானத்தை இழக்காதண்ணா. நீ நீ.